மறைந்த நடிகர் முரளியோட மகனான அதர்வா தந்தை வழியில நடிக்க வந்துட்டாரு. அவர் படங்கள்ல நடிக்கிறதோட தயாரிக்கவும் செய்யறாரு. நல்ல நடிப்பு திறமை இருந்தும் இன்னும் முன்னணி நடிகர் அப்படின்ற அந்தஸ்தை வாங்க முடியாம போராடிட்டு வராரு. இவரோட ரெண்டாவது மகன் விரைவில் சினிமாவுல அறிமுகமாக இருக்கிற நிலையில முரளியோட மூத்த மகள் பத்தி தகவல்கள் இப்போ இணையதளத்துல வைரலாகிட்டு வருது. இயக்குனர் சிகரம் கே பாலச்சந்தர் கிட்ட உதவி இயக்குனரா இருந்த அமீர் சான் இயக்குனரா அறிமுகமாக திரைப்படம் தான் பூவிலங்கு. இந்த படத்தின் மூலமா தமிழ் சினிமாவுல அறிமுகமானவர் தான் முரளி. இவர் கன்னட திரையுலகில் பிரபலமான தயாரிப்பாளர் மற்றும் இயக்குனரான சித்தலிங்கையாவோட மகன் அப்படின்றது எல்லாருக்கும் தெரியும். பிரேமா பர்வா அப்படின்ற கன்னட படம் மூலமா சினிமாவுல தன்னோட நடிப்பை தொடங்கின முரளி அப்படம் மூலமா தமிழ் ரீமேக்கான பூவிலங்கு படத்துல நிறைவான நடிப்பை வெளிப்படுத்தி இருந்தாரு. இந்த படம் 1984ஆம் ஆண்டு வெளியான இந்த படத்துல முரளி, குயிலி, மோகன், செந்தாமரை, சார்லி, ராதாரவி ஆகியோர் துணை கதாபாத்திரத்துல நடிச்சிருப்பாங்க. இந்த படத்துக்கு அப்புறம் தான் மோகன் பூவிலங்கு மோகன் அப்படின்னு அழைக்கப்பட்டாரு. இந்த படத்துக்கு முன்னாடி குயிலி சில திரைப்படங்களை நடிச்சிருந்தாலும் இந்த படம் அவங்களுக்கு பெயர் சொல்ற திரைப்படமா அமைஞ்சிருந்தது. இளையராஜாவோட இசையில இந்த படத்துல இடம்பெற்ற 4 பாடல்கள் மிகப்பெரிய ஹிட் பாடல்களா அமைஞ்சிருந்தது. இந்த படத்துல இடம்பெற்ற ஆத்தாடி பாவாட காத்தாட பாடல் தற்பொழுதும் இணையதளத்துல ரொம்பவே பிடிச்ச பாடலா எல்லாருக்குமே இருக்கு. ஹீரோக்கள் அப்படின்னா இப்படிதான் இருக்கணும், அப்போதான் நிலைக்க முடியும் அப்படின்ற நிலையை மாத்தின நடிகர் முரளி பகல் நிலவு, வண்ண கனவுகள், புது வசந்தம், இதயம், ஒருதலை ராகம், சுந்தரா டிராவல்ஸ், காலமெல்லாம் காதல் வாழ்க, பொற்காலம், வெற்றி கொடிக்கட்டு உள்ளிட்ட படங்கள்ல அவரோட அழுத்தமான நடிப்பை வெளிப்படுத்தி இருந்தாரு. முரளியோட மகன் அறிமுகமான பானா காத்தாடி படத்துல சிறப்பு தோற்றத்துல முரளி நடிச்சிருந்த நிலையில படம் வெளியாகிறதுக்கு முன்னாடியே நடிகர் முரளி உயிரிழந்தாரு. முரளிக்கு 3 பிள்ளைகள். மூத்த மகள் காவியா, இரண்டாவது மகன் அதர்வா, மூன்றாவது மகன் ஆகாஷ். இதுல அதர்வா தந்தைய மாதிரியே நடிகராகிட்ட நிலையில மூன்றாவது மகனான ஆகாஷ் கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்னாடி தன்னோட கல்லூரியில படிச்ச சக மாணவி ஸ்னேகா பிரிட்டோ அப்படின்றவங்களை திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. முரளியோட மூத்த மகள் காவியா அவங்க டாக்டரா வேலை பார்த்துட்டு வராங்க. சென்னையில இருக்கிற காவேரி மருத்துவமனையில காது மூக்கு தொண்டை நிபுணரா இருந்துட்டு வராங்க. அவங்களுக்கு 2011ஆம் ஆண்டுல திருமணம் ஆகி இருந்தது. பிள்ளைகள் கணவரோட அவங்க வாழ்ந்துட்டு வராங்க. சரி, இந்த வீடியோ பத்தினா உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Coffee 2 Kaaram சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.